நடிகர் அஜித்தின் அறுபத்தி இரண்டாவது திரைப்படம் தான் vidaamuyarchi. magizh thirumeni இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ள நிலையில அஜித்துக்கு ஜோடியாக trisha நடித்துள்ளார். வில்லனாக aarav, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், வில்லியாக regina என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்துள்ளார்கள். படத்தின் இசை anirudh இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தை லைகா நிறுவனம் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் தயாரித்துள்ளது. ஏகப்பட்ட கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டு பட்டாசுகள் வெடித்து ரசிகர்கள் பண்டிகையாக vidaamuyarchi திரைப்படத்தை கொண்டாடினார்கள். அஜர்பைஜானில் தனது காதல் மனைவியை கடத்திய கும்பலிடமிருந்து அவரை ஹீரோ எப்படி காப்பாற்றுகிறார் என்ற கதைக்களத்தை கொண்ட vidaamuyarchi திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியிலிருந்து கலவையான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில vidaamuyarchi திரைப்படம் வெளியாகி நான்கு நாட்கள் முடிவடைந்த நிலையில நான்காம் நாள் வசூல் விவரம் வெளியாகி உள்ளது. நேற்று தமிழகத்தில் மட்டும் பதினோரு புள்ளி எழுபத்தி மூணு கோடி வசூல் செய்த நிலையில் ஒட்டுமொத்தமாக நான்கு நாட்களில் இந்திய அளவில் அறுபத்தி ஒரு புள்ளி அறுபத்தி ஏழு கோடி வசூலித்துள்ளது. இதுவரை vidaamuyarchi திரைப்படம் உலகம் முழுவதும் தொண்ணூத்தி ரெண்டு கோடி வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. vidaamuyarchi திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் செய்யும் என லைகா நிறுவனம் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருந்த நிலையில் தற்பொழுது ஏமாற்றமளிக்கும் விதமாக vidaamuyarchi திரைப்படத்தின் வசூல் அடிவாங்கியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.